பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
முஷிவான மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் ஐயா கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். கா குரோதி வருஷம் கார்த்திகை மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு முறையும் பார்க்குறது அப்படின்றது மாத பலன்கள், வார பலன்கள், வருட பலன்கள், கிரக பயிற்சி பலன்கள், அதே போல் மெல்ல செல்லும் கிரகங்களுடைய பயிற்சி பலன்கள் பார்க்குறோம். அதே மாதிரி இப்போ இந்த மாதம் பார்க்க போகிறது கார்த்திகை மாதம். மாதங்களில் கார்த்திகை மாதம்ன்றது மிக உயர்ந்த மாதம் அப்படின்னு எல்லா இடத்துலையுமே சொல்லியிருக்கிறோம், ஜோதிஷ சாஸ்திரத்துலையும் சொல்லியிருக்கு. இது பொறுத்தளவுக்கு கடவுளுடைய மாதம்னு சொல்லலாமா அப்படின்னா கார்த்திகை மாதத்தை கடவுளுடைய மாதம்னு சொல்லலாம். சரி, என்னென்ன கடவுளுக்கு இந்த மாதங்கள் உயர்ந்த மாதங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, எம்பெருமான் கார்த்திகை அப்படின்னாலே எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு விசேஷமான நாட்கள். அந்த முருகப்பெருமானுக்கு விசேஷமான நாட்களான அங்காரக நாட்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருக வழிபாடு பண்ணக்கூடிய வாய்ப்புகள். இதை தவிர வருடந்தோறும் சபரிமலையில் உள்ள பொண்ணு பதினெட்டாம் படி ஐயப்ப சாமிக்கு நாற்பத்தெட்டு நாள் மண்டல விரதம் இருக்கக்கூடிய நாட்கள் தொடக்கம். கார்த்திகை ஒன்றாம் தேதி மாலையை போட்டு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து மண்டல பூஜைகள். அந்த மண்டல பூஜை முடிஞ்சு தை மாதத்தில் மகர ஜோதியும் சங்கமிக்கக்கூடிய மாதம் அப்படின்றது. இதை தவிர இன்னொரு விசேஷமான நாள் அப்படின்றது நரசிம்மருக்கு உகந்த மாதம் அப்படின்றது கார்த்திகை மாதம். நரசிம்மர் அப்படின்னாலே உக்கிரகமானவர். ஆனால் உக்கிரகமானவர் நம்மளோட இதை பொறுத்தளவுக்கு அவர்கிட்ட சரணாகதி அடையும் போது அவர் சாந்த சொரூபியாக ஆகக்கூடியது. அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்க நரசிம்மருக்கு உகந்த நாள் அப்படின்றது யோகமான நாளான ஞாயிற்றுக்கிழமை. அப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை தோறும் இது நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை எல்லாமே விடுமுறை தினமாக தான் வருது. அப்போ இந்த விடுமுறை இந்த கார்த்திகை மாதத்தில் வர ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு நரசிம்மரை வழிபடுறது மிக விசேஷமானது, மிக உன்னதமானது. அதுவும் பார்த்தோம்னாக்க மறைமலர் பக்கத்தில் சிங்கப்பெருமாள் கோயில் பக்கத்தில் ஒரு நரசிம்மர் இருக்கார். ரொம்ப மூணு கண்ணுடைய நரசிம்மர். அவரை வழிபட்டோம்னாக்க வீட்டிலையும் சரி உங்களுடைய தொழில் இடத்துலையும் சரி தடைபட்டிருக்கிற அத்தனை காரியங்களையும் வதம் பண்ணி, அதாவது எதிரிகளை அழித்து நமக்கு நன்மை செய்யக்கூடியவர் நரசிம்மர். எல்லாரும் சொல்கிற பேர் சொல்லுவாங்க, உக்கிரகமான சுவாமி படத்தெல்லாம் வீட்டில் வைக்கக்கூடாது அப்படிம்பாங்க. ஆனால் நரசிம்மரை வைக்கலாமா? நரசிம்மரை வைக்கலாம். நரசிம்மரை வச்சு வழிபடலாமா? வழிபடலாம். நரசிம்மருக்கு உகந்த இந்த நாலு ஞாயிற்றுக்கிழமையும் வரக்கூடிய கார்த்திகை மாதத்தில் நாலு ஞாயிற்றுக்கிழமையும் நரசிம்மரை வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க வீட்டில் உள்ள அத்தனை துர்சக்திகளும் கெட்ட சக்திகளும் பொறாமை, பச்சரிப்பு, ஓம்பல் இதை மாதிரி இருக்கின்ற துர்சக்திகள் அத்தனையும் நம்ம வீட்டை விட்டு விலகக்கூடியது. சரி, அதை தவிர இப்போ இந்த மாதம் பிறக்குது, கார்த்திகை மாதம் பிறக்குது. இந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கார்த்திகை பிறக்கிறது அப்படின்றது வரப்போ பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கிறதுலையே பெருமாளுக்கு வசந்த நாள் அப்படின்றது சனிக்கிழமை. அன்னைக்கு தான் இந்த கார்த்திகை மாதம் தொடங்குது. இந்த கார்த்திகை மாதம் முடியக்கூடிய நாள் அப்படின்றது பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உயர்ந்த கிழமை, சூரிய பகவானுக்கு உயர்ந்த கிழமை, நரசிம்மருக்கு உயர்ந்த கிழமையான ஞாயிற்றுக்கிழமையில முடியுது. சரி, இந்த மாசத்துல என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதம் தொடங்குற அன்னைக்கே முடவன் முழுக்கு. இந்த முடவன் முழுக்கு அப்படின்றத பொறுத்தளவுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க ஸ்நானம் பண்ணக்கூடியது, புனித நதிகளில் ஸ்நானம் பண்ணக்கூடியது இந்த முடவன் முழக்கு. அதுக்கு அடுத்தது சந்திர பகவானுக்கு சங்கடங்களை விளக்கிய நாளான சங்கடகர சதுர்த்தி பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதை தவிர இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை வாஸ்து நாள். இப்போ பொறுத்தளவுக்கு நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்துலையும் சரி வாஸ்து அப்படின்றது இப்போ மிக பிரம்மாண்டமாக வந்துகிட்டு இருக்கு. வருஷத்துக்கு எட்டு முறை தான் வாஸ்து புருஷன் நித்திரை விடுவார். அந்த எட்டு நாளில் ஒரு நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இந்த கார்த்திகை மாதம் வருது. இந்த வாஸ்து நாளில் பார்க்கும்பொழுது அதில் அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, நவமி, ராகுகாலம், யமகண்டம் இது எதுவுமே பார்க்க வேண்டாம். அந்த வாஸ்து நேரமான அந்த முப்பத்தாறு நிமிஷத்தில் வீடு கட்டுறதுக்கு உண்டான மனை பூஜை போட்டாச்சு அப்படின்னா எந்த விதமான தங்கு தடையும் பொருளாதாரத்தில் மெட்டீரியலில் எந்த விதமான பிரச்சனையும் வராத உகந்த நாள் வாஸ்து புருஷன் நித்திரை விடும் நாள். அந்த நாள் இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க நம்ம நாட்டை பொறுத்தளவுக்கு, தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நகரத்தார்கள் அப்படின்றது கிட்டத்தட்ட காரைக்குடி இந்த பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பிள்ளையார் நோன்பு இருக்கக்கூடிய நாள் அப்படின்றது. அவங்க பொறுத்தளவுக்கு அந்த பிள்ளையார் க பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் பெரும்பாலும் குலதெய்வமாக இருக்கும், பாக்கி தொண்ணூற்றி நாலு வகையாகவும் இருக்கும். ஆனாலும் அந்த பிள்ளையார் நோன்பு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. அதுக்கு அடுத்தது பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பரணி தீபம். அதுக்கு அடுத்தது பதிமூணு பன்னெண்டு இருபத்தி நாலு அண்ணாமலையார் கார்த்திகை மாதம் அண்ணாமலையாருக்கு உண்டான கார்த்திகை தீபம். வரக்கூடிய பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை தத்தாத்திரேய ஜெயந்தி. அன்னைக்கு தான் பௌர்ணமி, கார்த்திகை பௌர்ணமி ரொம்ப விசேஷமான பௌர்ணமி. சரி, இதை தவிர அன்றைக்கு அதாவது மாதம் பிறக்கக்கூடிய பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிரக நிலையை பார்ப்போம்.
ரிஷபத்துல குரு பகவான் வக்ரகதியில இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா கர்க்கடகத்துல செவ்வாய் பகவான் நீச்சம் அடைஞ்ச நிலையில இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது ஆறாம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்காரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மாசம் பிறக்கக்கூடிய விருச்சிக மாசத்துல சூரிய பகவானும் புத பகவானும் இருக்கிறாங்க. இதுல இன்னொரு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க சூரியனை குரு வக்ர குரு சத சப்தம பார்வை பார்க்கிறாரு. எப்பொழுதுமே குருவுக்கும் சரி எல்லா கிரகங்களுக்கும் சரி நூத்தி எண்பது டிகிரி சத சப்தம பார்வை ரொம்ப விசேஷமான பார்வை. இதை ஜோதிட சாஸ்திரத்துல என்ன சொல்வோம் அப்படின்னாக்க சிவயோகம் அப்படிம்போம். அதே போல குரு புதனையும் பார்க்கிறாரு, புத ஆதிபத்திய யோகம்னு சொல்லலாமா, புத ஆதிபத்திய யோகம்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க தனுர்ல சுக்கிர பகவான் இருக்காரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு கும்பத்திலேயே ஆட்சி பெற்று இருக்கிறார். அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் ராசியான மீன ராசியில ராகு பகவான் கோதண்ட ராகுவா இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல கார்த்திகை மாசம் பிறக்குது. இப்ப இந்த கார்த்திகை மாசத்துல உண்டான என்னென்ன யோகங்கள் இருக்கு அப்படின்றத doctor astro K S Iyengar விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த மாதம் பார்த்தோம்னா கார்த்திகை மாதத்தில் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு வக்கரகதியில் இருக்கார். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் அடையிறது பெரிய விசேஷம். இது வந்து பெரிய ஏற்றம். அந்தந்த ராசியில் அவள் வந்து ஆட்சி பெற்றதற்கு சமம். அதனால் பார்த்தாலேயானால் சுக்கிரன் தன்னுடைய வீடான ரிஷபத்தில் ஆட்சியும், குரு தன்னுடைய வீடான தனுசுவில் வக்கரகதியில் ஆட்சியும் பெற்றிருக்கிறதுக்கு சமம். அதனால் வந்து பரிவர்த்தனை யோகம், கிரக பரிவர்த்தனை யோகம் நடக்கிறது ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தாலேயானால் வக்கரம் பெற்ற குரு சம சப்தம பார்வையில் சூரியனை பார்க்குறார். ஏன்னா விருச்சிகத்தில் சூரியன் வந்துட்டார். சூரியன் சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் இது. சிவராஜ யோகம் அப்படின்னு பேர். நாட்டை ஆளக்கூடிய ஆளுகின்ற அவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய யோகமாக கருதப்படுகிறது. பொதுவாகவே இந்த சிவராஜ யோகம் இருக்கக்கூடியவர்களுக்கு கஷ்டம்ன்றது வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் அதுவே சரியாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த சிவராஜ யோகமும் அதை தவிர வந்து குரு சுக்கிரன் பரிவர்த்தனையும் இந்த மாதம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கிறது. இதை தவிர பார்த்தீங்களேயானால் சனி பகவான் ஆட்சி பெற்று கும்பத்தில் வக்கர நிவர்த்தியெல்லாம் அடைஞ்சு அவர் வந்து சனி பகவான் கும்பத்திலேயே சதய நட்சத்திரத்தில் இருக்கார். அது வந்து ஒரு பெரிய ஏற்றம். ஏன்னா அவருடைய ராசியிலேயே அவர் ஆட்சி பெற்று போய் இருக்கிறதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இது வந்து சசயோகம்னு சொல்லுவாள். ஏன்னா அவர் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய யோகம். பஞ்சமகா புருஷ யோகத்தில் இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய யோகம். இது வந்து எதனால் இந்த யோகத்தை சொல்கிறோம் அப்படின்னா, வேலை செய்பவர்கள், வேலையாட்கள் இவர்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள், அதாவது ரெவல்யூஷனரி லீடர்ஸ், ரெவல்யூஷன்ஸ் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இது அமையக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். ஏன்னா குருவும் வக்கரகதியில் இருக்கார், அது தவிர பார்த்தீங்கன்னா சனி ஆட்சி பெற்று போயிருக்கார். அதனால் ஒரு போராளிகள் போராட்டம் நிறைந்த ஒரு மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இந்த கார்த்திகை மாதத்தில் வரும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் ஒரு ஒரு ராசிக்கும், அதாவது மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள், இந்த மேஷம் முதல் மீனம் வரை இந்த யோகங்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் அவர் வாழ்வில் கொடுக்கும் அப்படின்றத வந்து ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான். இந்த மாதம் பார்த்தாலேயானால் குரோதி வருஷம் கார்த்திகை மாதத்தில் பொதுவாகவே மாத பலன்கள்னு சொல்லும் பொழுது மாத கிரகங்களான நான்கு கிரகங்கள், அதாவது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம். இந்த மாசத்துல பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் இருக்கார். மூன்றாம் இடத்தில் இருந்து குருவோட பரிவர்த்தனை எட்டாம் இடத்துல பரிவர்த்தனையா இருக்கு. குரு வக்கரகதியில எட்டாம் இடத்துல இருக்கார். ராசிநாதன் அதாவது சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கார். பரிவர்த்தனை யோகம் அமையிறது பெரிய ஏற்றம். என்ன பரிவர்த்தனை யோகம் அமையிறதுனால ஏற்றம்னா எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானம் போய் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்குறார். மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் சுக்கிரனுடைய வீடு சுக்கிரனுடைய இடமே இருந்ததுனால அது ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுப்பார். மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வர வரும், எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. உங்களுக்கு அந்த இடத்துலேருந்து பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள், இன்சூரன்ஸு, ரேஸு, கார், லாட்ரி, இது எல்லாத்துலேயும் வந்து உங்களுக்கு திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த துளாராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் சுக்கிரன் நாலாம் இடத்துக்கு போய் திக்பலம் அடைகிறார். அது ஒரு பெரிய ஏற்றம். என்ன ஏற்றம் அப்படின்னா ராசியிலேயே ஆட்சி பெற்றதற்கு சமம். மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே நீங்கள் நினைத்த காரியம் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் வந்து கைகூடக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல வந்து சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். நாலு அஞ்சின் அதிபதி, ஒரு திரிகோண கேந்திர அதிபதி அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா என்ன ஆறுது அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடம் ஆட்சி பெற்ற சனி பகவான் இருக்கிறதுனால, அஞ்சாம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறதுனாலையும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. துளாராசிக்காரர்கள் ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு இப்போ குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு ரெண்டு ஏழு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய தனம், வாக்கு, குடும்பம், ஸ்தான அதிபதியுமான சப்தம்னு சொல்லக்கூடிய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ஸு, அதை தவிர வந்து எதிர்பாலினத்தவரை குறிக்கக்கூடியது, நண்பர்களை குறிக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறார். அதனால் தொழில் ஸ்தானத்தில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். வருமானங்கள் வரக்கூடிய இடத்துல தொழில் ஸ்தானத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தேவையற்ற சலசலப்புகள் பேச்சில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதை தவிர தேவையற்ற சலசலப்புகள் நண்பர்கள் கூட இருக்கக்கூடிய காலகட்டம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
இந்த மாதத்தில் சூரியன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் ரெண்டாம் இடத்துலையும் சேர்ந்திருக்கா. இது என்ன பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு ஐயா ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. துலா ராசிக்கு பொறுத்தளவுக்கு ரெண்டாம் இடமான வாக்கு தனம் குடும்பஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இருக்காங்க. இந்த சூரியனையும் புதனையும் ராசிக்கு எட்டாம் இடத்துல உள்ள பிரகஸ்பதியான குரு பகவான் சத சப்தம பார்வை பார்க்கறதுனால துலா ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு வாக்கு பலிதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது என்ன சாமி வாக்கு பலிதம் கிடைக்கக்கூடியது? அந்த கடன் வாங்கினோமோ இல்லை ஒரு காரியம் செஞ்சு முடிக்கிறோம்னு சொன்னால் அந்த சொன்ன காரியத்தை சொன்ன நேரத்தில் செய்து முடித்து நல்ல பெயர்கள் வாங்கக்கூடிய காலகட்டம் ஒன்று. அதுக்கு அடுத்தது நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டு இருந்தவங்களுக்கு வியாழன் நோக்கு என்கின்ற குருபலம் வந்துருச்சு. அப்போ அந்த குருபலம் வந்ததுனால கண்டிப்பாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுகின்ற துளாராசி என்பவர்களுக்கு வீட்டில் கெட்டி மேளம் கேட்கக்கூடிய காலகட்டம் இந்த கார்த்திகை மாதம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க பணம், பொருளாதாரம், தனக்காரகனான குரு பகவானே தனக்காரகனான குரு பகவான் உங்களுடைய ராசிநாதனை மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் விசேஷமான பார்வையினால ஒன்பதாம் பார்வை பார்க்கறதுனால கண்டிப்பாக கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக கான்ட்ராக்ட் லேபராக இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக கன்ஃபார்ம் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் பதவி உயர்வு கிடைக்கும். அதன் மூலியமாக திடீர் பண வரவும் கிடைக்கும். அடுத்தது ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானாதிபதி நீச்சம் அடைஞ்சிருக்கிறார், பத்தாம் இடத்துல நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அதனால தொழில் செய்கிற இடத்துல உங்களுக்கும் உங்கள் மேலதிகாரிகளுக்கும் உங்கள் கீழே வேலை பார்க்குற சபார்டினேட்டுக்கும் டிஃபரண்ட் ஆஃப் ஒப்பீனியன், கருத்து வேற்றுமை வரக்கூடிய காலகட்டம் உண்டு. ரெண்டாம் இடத்துல சூரிய பகவானும் இருக்கிறதுனால நீங்கள் உச்சமாக பேசினா பதவி பறிபோகக்கூடிய வாய்ப்புகள் கூட உண்டு. அதனால் இந்த காலகட்டங்களில் இந்த துளாராசி என்பவர்கள் அன்னெசரி ஆர்குமெண்ட், அன்னெசரி டிபேட்டு, எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி பேசுறது, அதே போல் மேலதிகாரி சொல்கிறத வந்து மறுதளிக்கிறது, இது எல்லாத்தையும் இந்த கார்த்திகை மாதம் தவிர்த்துட்டீங்கன்னா உத்தியோகத்தில் பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர உங்களுக்கு ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார். இந்த துளாராசியை சேர்ந்த அன்பர்கள் நீண்ட நாட்களாக ரொம்ப நாளாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு ஒவ்வொரு ட்ரிப்பும் புறப்படுற நேரத்தில் ஏதாவது ஒரு தடங்களும் தாமதமும் வந்து லேட் ஆகிட்டே இருக்கும். அந்த காலகட்டங்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் துளாராசி என்பவர்களுக்கு கிடைக்கும்.
அதே போல் இத்தனை நாள் செய்த காரியங்களுக்கு நற்காரியங்களுக்கு புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர கம்யூனிகேஷன் பாவத்தில் உங்களுடைய ராசிநாதனே இருக்கிறதுனால சின்ன திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு கிடைக்காம வீட்டில் முடங்கி கிடந்த அத்தனை என்பர்களுக்கும் கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பும் பார்த்தா உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிற ராகுனால வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று படப்பிடிப்புகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர சமையற் கலைஞர்கள், சுக்கிரன் அப்படின்னாலே பொறுத்தளவுக்கு சமையற் கலைஞர்கள் ஏதாவது ஒரு இடத்துல நல்ல கா தகுதி உள்ளவங்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேர் புரோகிராமராக இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் உங்களுடைய கம்யூனிகேஷன் தனியாக புரிந்து கொள்ளப்பட்டு உங்களுக்கு திடீர் பணவரவு, திடீர் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்கா ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். ஆறாம் இடம் அப்படின்றது நம்மளோட பொறுத்தளவுக்கு அடிமை ஸ்தானம் அப்படிம்பாங்க. ஆனா அது கிடையாது. ஆறாம் இடத்தில் ராகு இருந்தால் கடுமையான தைரியத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த ராகுவும் கோதண்ட ராகுவாக இருக்கிறதுனால உங்களுக்கு நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்துட்டு இருந்த காரியங்கள் அத்தனையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டு துளாராசி என்பவர்களுக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகிதாம்சம் கிடைக்கும். தனக்காரகனான குரு பகவான் பார்க்கறதுனால கேட்டா கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க இந்த கார்த்திகை மாதம் துளாராசி என்பவர்களுக்கு யோகமான மாதம்னு சொல்லலாமா? யோகமான மாதம்னு சொல்லலாம். ஆனாலும் ஒரு சில நாட்கள்ல புதிய முயற்சிகள், புதிய பிரயாணங்களை தவிர்க்கக்கூடியது. அதுக்கு பேரு சந்திராசிரம தினங்கள்னு பேரு. உங்களுடைய நட்சத்திரத்திலேருந்து பதினேழாவது நட்சத்திரம் சந்திராசிரம நட்சத்திரம்னு பேரு. அந்த சந்திராசிரம நட்சத்திரம் உங்களுக்கு என்னென்ன தினங்கள்ல வருது அதை பத்தி நம்மளுடைய டாக்டர் ஐயா சக்தி சோமையா சொல்லுவாங்க. அதே போல என்ன தெய்வங்களை எந்த கோயிலுக்கு சென்று வழிபட்டா வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் சூரியனை கண்ட பனி போல் எப்படி விலகும் அப்படின்றதே ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா, ரெண்டு பேருமே தெ தெளிவாக சொன்னீங்க. இப்போது இந்த துலா ராசிக்காரர்களுக்கு கார்த்திகை மாதத்தில் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து கா கார்த்திகை மாதத்தில் ஒன்றாந்தேதி அன்னைக்கே வந்து அவங்களுக்கு வருது, ரெண்டாம் தேதியும் இருக்குது, மூணாம் தேதியும் இருக்குது. அதே மாதிரி கார்த்திகை மாதத்தில் கடைசியாக உள்ள மூணு தினங்களும் இருக்குது. இருபத்தி எட்டாம் தேதி இருக்குது, இருபத்தி ஒம்பது, முப்பது, இந்த மூணு நாட்களுமே இருக்குது. அப்போ வந்து ரெண்டு தடவை வருது இந்த மாத்தையில், ஆரம்பத்துலேயும் வருது, கடைசிலையும் வருது. அதற்குண்டான ஆங்கில தேதிகள் அப்படின்னு பார்க்குற போது பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அதிகாலை நாலு பனிரெண்டு முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை காலையில் ஏழு ஐம்பத்தொம்போது வரைக்கும் இருக்கிறது. அதே மாதிரி திரும்ப வந்து பதினெட்டு பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை பகல் பன்னெண்டு ஏழு முதல் பதினாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை மூணு நாற்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. இந்த ஆறு நாட்களும் வந்து உங்களுக்கு இந்த ரெண்டே கால் ரெண்டே கால் நாட்கள் வரும். நாள் கணக்கில் பார்த்தா மூணு நாளை சொல்கிறோம். அதில் ரெண்டே கால் ரெண்டே கால் நாட்கள் தான் வந்து சந்திராஷ்டம தினங்கள். இந்த ஆறு நாட்களும் வந்து அவசியம் தவிர்க்க வேண்டியது அப்படிங்கிறது வந்து பிரயாணங்களை அவசியம் தவிர்த்துருங்க. அதே மாதிரி புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்து அதுக்குண்டான கோர்ட்டு கேஸு வழக்குகள் இருந்ததுன்னா அதுக்கு கூட இந்த நாட்களை வந்து தவிர்த்துட்டு வேறு நாட்களாக மாற்றிக்கிறது நல்லது. இந்த நாட்களில் வந்து யாரோடையும் பேசும்போது குறைவாகவே பேசிக்கிறது நல்லது. அதுலேயும் அதிகமான வார்த்தைகளை விட்டுறாமல் நம்ம வந்து முடியும் முடியாது, தெரியும் தெரியாது அப்படிங்கிறது மாதிரியான வார்த்தைகளை உபயோகிக்கிறதே நல்லது. அது மாதிரி இந்த ஆறு நாட்களும் தவிர்க்க வேண்டியது. இந்த மாதம் இந்த கார்த்திகை மாத்தையில வந்து உங்களுக்கு வந்து அதாவது துலா ராசிக்காரர்களுக்கு வந்து செய்ய வேண்டிய வழிபாடு முறைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாலட்சுமியும் இல்லைன்னா பெண் தெய்வங்களை வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வணங்கு வணங்குறது வந்து சால சிறந்ததாக இருக்கும். அதுலேயும் பத்தரை டு பன்னெண்டு ராகு கால நேரத்தில் ரா ராகுக்காக போய் இந்த துர்க்கை அம்மனை போய் வழிபடுறதும் சால சிறந்ததாக இருக்கும். ஆக இதை இந்த மாதங்களில் இதை பண்ணிக்கிட்டு வர வேண்டியது. ஏற்கனவே இந்த மாதத்துக்கு உண்டானது நரசிம்மரை வழிபடலாம், இது வந்து கார்த்திகை மாதங்கிறதுனால வந்து முருகனை வழிபடலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஐயா ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அந்த தெய்வங்களையும் வழிபட்டுட்டு வர்றது வந்து சிறப்பாக இருக்கும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த கார்த்திகை மாதத்தில் துளாராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு ஏற்றமான மாதம். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவான் இருக்கிறதுனால அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போகிறதுனாலையும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். ராசிநாதனே மூணாம் இடத்தில் இருக்கிறதுனாலையும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுனாலையும் எல்லா விதமான முயற்சிகளையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பேச்சில் சற்று கவனமாக இருங்க. ரெண்டாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கிறதும் ரெண்டாம் அதிபதி நீச்சப்பட்டு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் ஸ்தானத்துலேயும் சரி, பார்ட்னர்ஷிப் தொழிலில் இருக்கவங்களும் சரி, சொந்த தொழிலில் இருக்கவங்களும் சரி, பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுடைய ராசிநாதன் நாலாம் இடத்துக்கு மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போகிறார். அதன் மூலியமாக திக்பலம் பெற்று ஆட்சியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதாவது திக்பலம் பெற்றாலே ஆட்சி பெற்றதற்கு சமன்றதுனால ஆட்சி பெற்றதாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்த காரியம் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு.
உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எடுத்த காரியம் கைகூடும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவீர்கள். போட்டிகள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த துளாராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றமான மாதமாக இந்த குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் அமையிறதுன்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.